Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஆகஸ்ட் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான தினசரி வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். ஆகஸ்ட் மாதத்துல இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவும், குறிப்பாக முதல் இரண்டு வாரங்கள்ல வெப்பச்சலன இடிமழை காற்று சுழற்சியுடன் இணைந்து தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும். இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவு முதல் இரண்டு வாரங்கள்ல எதிர்பார்க்கலாம் என்பது கடந்த சில நாட்களாகவே குறிப்பிட்டிருந்தோம். இந்த சூழல்ல நேற்றைய தினம் எதிர்பார்த்தவாறு ஆங்காங்கே வெப்பச்சலன இடிமழை பதிவாக தொடங்கியிருக்கு. இதில் இன்று ஆகஸ்ட் இரண்டாம் தேதி காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி அதிகபட்சமாக கடலூர் மாவட்டம் வனமாதேவியில் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டம் அணக்கரை போன்ற பகுதிகளில் தலா பதினோரு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில், கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை போன்ற பகுதிகளில் தலா பத்து சென்டிமீட்டர் மழையும், அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் ஒன்பது சென்டிமீட்டர் மழையும், கடலூர் மாவட்டம் லால்பேட்டை, சிவகங்கை மாவட்டம் திருபுவனம், அரியலூர் மாவட்டம் செந்துறை போன்ற பகுதிகளில் தலா எட்டு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. மாநிலத்தின் பல்வேறு இடங்கள்ல மாலை இரவு நேரங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகியது. வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் நேற்றைய தினம் மாநிலத்தில் அதிகபட்சமாக மதுரை விமான நிலையத்தில் நாற்பது புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை நிலவியது. பகலில் தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவி இருந்தாலும் மாலை இரவு வெப்பச்சலன இடிமழை தொடங்கியிருக்கு. இந்த சூழல்ல இன்று ஆகஸ்ட் இரண்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் எட்டாம் தேதி வரையிலான அடுத்த ஏழு நாட்களுக்கு வெப்பச்சலன இடிமழை தீவிரமடைந்து பரவலாக மாநிலத்துல நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக வட மாவட்டங்கள், வட வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் என மாநிலம் முழுவதுமே பெரும்பாலான மாவட்டங்கள்ல அடுத்த ஏழு நாட்கள்ல நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது. ஆஹ் தற்போது வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் புதிய வளிமண்டல மேலடுக்கு மேலடுக்கு சுழற்சி உருவாகியிருக்கு. இந்த சுழற்சி படிப்படியாக வட தமிழகம் மற்றும் தெற்காந்திரா நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக வெப்பச்சலன இடிமழை, காற்று சுழற்சியுடன் இணைந்த வெப்பச்சலன மழை தமிழகத்தில் இன்று முதல் படிப்படியாக தீவிரமடைந்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட அடுத்த ஒரு வார காலத்திற்கு இந்த காற்று சுழற்சி மிக மெதுவாக நகர்ந்து தமிழகத்தில் வெப்பச்சலன இடிமழைக்கு சாதகமான சூழலை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுது. இன்றைய தினம் ஆகஸ்ட் இரண்டாம் தேதியான இன்றைய தினம் தமிழகத்துல பரவலாக மழை எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து மாவட்டங்கள், எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கரூர், நாமக்கல், ஈரோடு, சேலம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, ராமநாதபுரம், திண்டுக்கல் உள்ளிட்ட தமிழகத்தின் இருபத்தி ஐந்து மாவட்டங்கள்லையும் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால்ல இடி மின்னல் தரைக்காற்றுடன் கூடிய கனமழை பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். மழைப்பொழிவு பொறுத்த வரைக்கும் மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல பதிவாகும். மழையின் போது வலுவான இடி மின்னலும் மழைக்கு முன்னதாக தரைக்காற்று சற்று பலமாகவும் வீசக்கூடும். இந்த மழைப்பொழிவு இன்று மட்டுமல்ல, அடுத்த ஒரு வார கால காலத்திற்கு தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்க இருக்கு. இன்று மழை பதிவாகாத இடங்கள்ல நாளைய தினம் மழை பதிவாகும். இதில் குறிப்பிடப்படாத பிற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மாவட்டத்தில் ஆங்காங்கே இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு, குறிப்பாக இரவு நேரத்துல. அதே போல வரக்கூடிய நாட்கள்ல இன்று விடுபட்டிருக்கும் மாவட்டங்கள்லையும் அடுத்தடுத்த நாட்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் ஏற்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் ஆகஸ்ட் எட்டாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தில் வெப்பச்சலன இடிமழை தீவிரமடைந்து மாநிலத்தின் பெரும்பாலான பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கு. இந்த மழைப்பொழிவு மாலை, இரவு மட்டுமே பதிவாகும். பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். மழையின் போது இடி மின்னல் சற்று வலுவாக இருக்கும். மழைக்கு முன்னதாக தரைக்காற்று சற்று பலமாக வீசும். அதன் காரணமா இடி மின்னல் மற்றும் காற்றுல சற்று எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் அவசியம். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் மேற்கொள்ளலாம். குறிப்பாக பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு போன்ற வேளாண்மை பணிகளை விவசாயிகள் திட்டமிடலாம். பகல் நேரத்துல மழை இடையூறு இருக்காது. அதே சமயத்தில் அறுவடை பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விவசாயிகள், கோடை அறுவடை பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விவசாயிகள் அறுவடை செய்யும் தானியங்களை மழைச்சாரல் படாதவாறு மாலையே பத்திரப்படுத்துவது மிகவும் அவசியம். பய அதாவது தானியங்களை உலர்த்தும் பணிகளில் ஈடுபடக்கூடிய விவசாயிகள் பிற்பகல் ஒரு மூன்று மணி அளவிலேயே அந்த உலர்த்தும் பணிகளை முடித்துக்கொண்டு தானியங்களை பத்திரப்படுத்துவது மிகவும் அவசியம். அதே போல பாலக்காடு கணவாய் பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம், உடுமலைப்பேட்டை சுற்றுவட்டார விவசாயிகள் இந்த வரக்கூடிய அடுத்த இரண்டு வாரங்களுக்கு தென்மேற்கு பருவமழை சற்று வலு குறைந்து காணப்படும். அதே போல பருவ காற்றின் வேகமும் குறைந்து காணப்படும். இந்த இடைவெளியை பயன்படுத்தி தென்னை மரங் தென்னை மரங்களுக்கு தேவையான அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் மேற்கொள்ளலாம். ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி முதல் மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து ஆஹ் கேரளா, கர்நாடகா மற்றும் காவிரி நீர்பிடிப்பு பகுதி, பாலக்காடு கணவாய் பகுதிகளில் பரவலாக மழைப்பொழிவு கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்தமாக ஆகஸ்ட் மாதம் நல்ல மழைப்பொழிவு இருக்கு. நேற்றைய தினமே மழை தொடங்கி இருக்கு. இன்றைய தினம் மேலும் பரவலாகும். வரக்கூடிய தினங்கள்ல அடுத்தடுத்து தீவிரமடையும். இருந்த போதிலும் யாருக்கும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மழையாக இது அமையாது. மாலை, இரவு, நள்ளிரவு மட்டுமே பதிவாகும். பெய்யக்கூடிய இடத்துல ஒரு முப்பது நிமிடங்கள் வலுத்து பெய்யலாம். அதன் பிறகு அதன் தீவிரம் சற்று குறைந்துவிடும். நன்றி.